ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். பாரதி கிட்ட வந்து எல்லா உண்மையாக அந்த விட்னஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இது எல்லாத்துக்கு காரணம் மித்ரா தான் அப்படிங்கிற உண்மையை வந்து பாரதி கிட்ட சொல்லிடவும் இது கிட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பாரதி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி வந்து பார்த்தோம்னா அவர் ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கிறாங்களா, அவர் வந்து தண்ணி கேட்கவும் அப்போ தண்ணி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. இங்கே பார்க்கும்போது ஆதியை தான் காட்டுறாங்க. ஆதி வந்து அங்கே வீ அதாவது மித்ரா வீட்டிலேருந்து கிளம்பும் போது இப்போ மித்ரா வந்து சொல்கிறாங்க, என்ன ஆதி உடனே கிளம்புறீங்க, நம்மளுக்கு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு, அதுவும் அமைச்சர் கொடுத்துருக்குறாரு. அப்படி இருக்கும்போது அந்த ப்ராஜெக்டில் நிறைய வேலைகள் இருக்கும், நீங்கள் இனிமேல் அங்கே போக வேண்டாம், நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கவும் அப்போ வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, சரிதான் மித்ரா நீ சொல்கிறது கரெக்டு தான், எனக்கு இப்போ அவசரமான ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வார அப்படிங்கும்போது அப்படி என்ன அவசரமான வேலை என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கும்போது இல்லை நான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன், நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படிங்கும்போது எனக்கு இப்பவுமே தெரிஞ்சாகணும் அப்படின்னு மித்ரா சொல்லவும் அப்போ ஆதி வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிக்கு நான் அவரை ரூமில் வச்சு அடைச்சிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மித்ரா அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, அவன் கையங்குளமா பிடிபட்டுட்டானா, அவன் மட்டும் இப்போ உண்மையை சொல்லிட்டான்னா அவ்வளோதான் நம்ம மாட்டிக்கிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மித்ரா சொல்கிறாங்க, ஆதி நீங்கள் மட்டும் போக வேண்டாம் நானும் வாரேன் அப்படிங்கும்போது இல்லை மித்ரா நீ வர வேண்டாம் நான் மட்டும் போகிறேன் அப்படிங்கும்போது இல்லை இல்லை நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவும் ஆதியோட அங்கே கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா பாரதி வந்து அவருக்கு தண்ணி கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போ அவருடைய ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, என் பையனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, என் பையனோட கதை வர முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, தயவு செய்து ஃபோனை அட்டன் பண்ணி என்கிட்ட கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லப்போ அப்போ பாரதி அவர் மேலே இறக்கப்பட்டு அந்த ஃபோனை அட்டன் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவர் கேட்குறாரு, நம்மளுடைய பையனோட என் கதை என்னம்மா ஆச்சு அப்படிங்கும்போது நம்ம பையன் நல்லபடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாரு. ஏன்னா ஆதி வந்து பையனோடைய கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் இவங்க வந்து இப்படி சொல்றாங்க அப்படின்னு என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, நம்ம பையன் நல்லா இருக்கானான்னு கேட்கும்போது ஆமா அவனுக்கு நல்லபடியா ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாச்சுது, இப்ப நல்லபடியா இருக்கா, நீ எங்க தான் ஏன் இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா பணத்துக்காக நீ என்ன பண்ணுன அப்படிங்கவும் பணம் வந்து இவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லவும் அதாவது ஆதி தான் பணத்தை கட்டியிருக்காங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படியாம்மா சரி நான் கூடி சீக்கிரமே வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவர் வந்து அவங்க பாரதி கிட்ட சொல்றாங்க, என் பையனுடைய உயிரை காப்பாத்திட்டாரு, இதுக்காக நான் என்னனாலும் நான் பண்ண தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப பாரதி வந்து அவரை பட்டு திட்டுறாங்க, நீங்க இப்படி ஒரு உயிரை எடுக்கிறதுக்காக இப்படி பண்றீங்க, ஆனா ஆதியை பார்த்தீங்களா ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக அவர் இப்படி பண்ணியிருக்கிறாரு, நீங்க இப்ப கூட திருந்தலைன்னா அப்புறமா நீங்க எப்பவுமே நீங்க திருந்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப அவர் வந்து பாரதி கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அப்போ பாரதி சொல்கிறாங்க, அதாவது உங்களை யார் இப்படி அனுப்பி வச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவர் சொல்கிறாரு, அதை மட்டும் தயவு செய்து என்கிட்ட கேட்காதீங்கம்மா அப்படிங்கும்போது என்னை தயவு செய்து என் பையனை பார்க்கறதுக்காக விடுங்களேன் அப்படின்னு பாரதி கிட்ட அவங்க கெஞ்சிட்டு இருக்கவும் அப்போ அவர் மேலே பரிதாபப்பட்டு பாரதியை அவர் விட்டுருந்தாங்க.
அவரும் பார்த்தோம்னா அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாரு பாரதிகிட்ட ரொம்பவே நன்றி சொல்லிட்டு. அடுத்துங்க பார்த்தோம்னா ஆதியும் மித்ராவும் அங்கே வரவும் அப்போ ஆதி வந்து கேட்குறாங்க, பாரதி அவனை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது பாரதி சொல்கிறாங்க, அவனை நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ஆதி வந்து பாரதியை போட்டு திட்டுறாங்க. இப்போ மித்ரா வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ அவன் இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டான், நல்ல வேலையாக போச்சுது, அவன் மட்டும் ஆதிக்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தாம்னா அவ்வளோதான், என்னுடைய நிலைமை என்ன ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆதி வந்து அவங்க பாரதி சொல்கிறாங்க, அதாவது இன்னுமெல்லாம் அவன் எந்த தப்புமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் அவன் பையனை பார்க்கறதுக்காக அவன் போயிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து ஆதி வந்து பாரதி போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க, யார் இப்படி வந்து அவனை அனுப்பி வச்சாங்கன்னு உண்மையாவது நம்ம கண்டுபிடிச்சிட்டு அவனை அனுப்பி விட்டுருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லும் போது, சரிதாங்க விடுங்க அந்த பிரச்சனையை, எப்படியோ நம்மளுக்கு எதுவும் ஆகலையில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ அடுத்து பார்த்தோம்னா அவன் வந்து மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நல்ல வேலையா அவன் எந்த உண்மையும் சொல்லலப்பா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கப்போ அப்போ வந்து மித்ரா தான் சொல்றாங்க, சரிதான் ஆதி வாங்க, நம்மளுக்கு வந்து வேலை இருக்குதுல்ல, அது முக்கியமான ப்ராஜெக்ட் ஆகும், அதனால நீங்க வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஆதியும் சரி நான் கொஞ்சம் வேலை இருக்குது அது முடிச்சுட்டு வந்துடுதுன்னு சொல்லிட்டு ஆதி அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா பாரதியை காட்டும் போது அப்போ திரும்பவும் அவர் வந்துருந்தாரு. வந்ததுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க, என்ன நீங்க திரும்பவும் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவர் சொல்றாரு, இல்லைங்க நான் என்ன இருந்தாலும் சரிதான், நீங்க எனக்காக எவ்வளவு உதவி பண்ணியிருக்கிறீங்க, ஆனா உங்களை உங்களோட கதையை முடிக்கிறதுக்காக யார் அனுப்பிவிட்டாங்கன்னு நான் உண்மையை சொல்றதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பாரதி வந்து ஒரு பக்கம் ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா நம்ம இவ்வளவு தூரம் கேட்கும்போது கூட அவர் உண்மையை சொல்லலை, ஆனா இப்போ அவர் உண்மையை சொல்றதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து நினைக்கவும் அப்போ வந்து அவர் வந்து சொல்றாரு, அதாவது ஆதியோட கதையை முடிக்கிறதுக்காக நான் வரல அப்படிங்கிறாங்க. அப்ப யாருடைய கதையை முடிக்கிறதுக்காக நீ வந்த அப்படின்னு பாரதிட்ட கே பாரதி வந்து கேட்கும் போது உங்க கதையை முடிக்கிறதுக்காக தான் என்ன அனுப்புனாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா அன்னைக்கு நீங்க கார்ல வந்தீங்களா, அப்போ கூட உங்களுடைய கதையை முடிக்கிறதுக்காக தான் வந்தோம், ஆனா அதுல வந்து ஆதி சார் வந்து மாட்டிக்கிட்டாரு, இப்பவும் உங்க கதையை முடிக்கிறதுக்காக தான் இந்த வீட்டுல இந்த பொருளை கொண்டு நான் வச்சேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பாரதிக்கு ஒன்றும் புரியல, அப்படின்னா நம்மளுக்கு யார் இந்த மாதிரி விரோதி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து யோசிக்கிறாங்க. அப்போ வந்து பாரதி சொல்றாங்க, நான் யாருக்குமே எந்த துரோகமே பண்ணுனது கிடையாது, அப்படி இருக்கும்போது என்னுடைய கதையை முடிக்க சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அவர் பார்த்தோம்னா ஃபோட்டோவை காட்டுறாங்க. அந்த ஃபோட்டோவில் மித்ரா தான் இருக்கிறாங்க. மித்ராவை பார்த்ததுமே பாரதி அப்படியே தூக்கி வாரி அவங்களுக்கு போடுது. உடனே வந்து பாரதி வந்து அப்படியே ஷாக் ஆகி அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. மித்ராவா என் கதையை முடிக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே அவரும் ஆமாங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே பாரதிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நல்லவ போல நடிச்சு நம்மளுக்குன்னு தனியா வீடு வாங்கி தரேன், என் பையனை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு எனக்கு பணமும் கொடுத்து இப்படிலாம் அவ செஞ்சுக்கிட்டு கடைசியில என் கதையே முடிக்கிறதுக்காக என் கூடயே இருந்துக்கிட்டு இப்படி துரோகம் பண்ணியிருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாரதி கிட்ட வந்து அவர் சொல்றாரு, இங்க பாருங்கம்மா, இப்போ இன்னும் நான் என்னால உங்களுக்கு எந்த வித ஆபத்தும் வராது, ஆனா அதுக்காக அவங்க அவங்க வந்து அப்படி சும்மா இருக்க மாட்டாங்க, நான் இல்லைன்னா உங்க கதையை முடிக்கிறதுக்கு வேற ஒரு ஆளை அவங்க வந்து ரெடி பண்ணுவாங்க, அதனால அவங்க கிட்ட இருந்து நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கம்மா, என்ன இருந்தாலும் சரிதான், என் பையனோட உயிரை நீங்க காப்பாத்திருக்கிறீங்க, அந்த நன்றி கடனுக்காக தான் நான் உண்மையை சொல்லிட்டேம்மா. இனிமேல் இந்த தப்பை நான் எப்பவுமே பண்ண மாட்டேம்மா. நான் மன திருந்திக்கிட்டேன். என்னால் என்ன வேலை முடியுதோ அதை நான் உழைச்சி சம்பாதிச்சு என் பிள்ளையும் என் பொண்டாட்டியும் நான் காப்பாற்றுவோம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போறாரு. இங்கே பார்த்தோம்னா பாரதிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படி நம்ம கூட இருந்துக்கிட்டே நம்ம கதையை முடிக்கிறதுக்காக இவ இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறாள். பாட்டியும் சரி அம்மாவும் சரி மித்ராவை ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கல, அவன் நல்ல வேலைன்னு எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா என் பையன் ஆதித்யாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக அவ பணமும் கொடுத்தா, அதே மாதிரிக்கு அவ வீட்டுல எனக்கு அடைக்கலமும் கொடுத்தா. அதுக்காக தானே நான் வந்து ஆதி அவளை கல்யாணம் பண்ணி கொடுதுன்னு சொல்லும்போது கூட நான் அமைதியா இருந்துட்டு இருந்தேன். ஆனா இவ என்னன்னா என் கூடயே இருந்துகிட்டு எனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியிருக்கிறாள், இதுக்கு மேலேயும் இவ்வளவு சும்மா விடக்கூடாது. அது மட்டும் இல்லாம ஆதிக்கு தெரியாமையே ஆதியோட சொத்தெல்லாம் அபகரிக்கிறதுக்காக இவ ஏதோ தில்லு முள்ளுலாம் பண்ணிட்டு இருக்கிறா. ஆக மொத்தத்துல ஆதி கூட இவ இருந்தாலும் கூட ஆதிக்கு எப்பவுமே இவளால ஆபத்து தான். அதனால ஆதியையும் இவள இவற்றிருந்து காப்பாத்தணும், அதே மாதிரிக்கு என் குடும்பத்தையும் என்னையும் காப்பாத்திக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. மித்ராவோட திட்டம் தெரிஞ்சதுமே மித்ராவை பற்றி எதுவுமே பாரதி வந்து வெளிக்காட்டிக்காம இருக்கிறாங்க. ஏன்னா மித்ராவோட திட்டத்தை இப்போ நம்ம வெளியே சொல்லிட்டோம்னா மித்ரா ரொம்பவே உஷாராயிருவா. அதனால அவ கூடயே இருந்து தான் நம்ம அவளை வந்து கண்டுபிடிக்கணும், அவளை கையங்கோலமாக சிக்க வைக்கணும், அவளை இதுக்கு மேலே சும்மா விடக்கூடாது அப்படின்னு பாரதி தன்னுடைய ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததான் எங்கே பார்த்தோம்னா பாரதியோட அம்மாவும் பாட்டியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. யார் தான் இப்படி நம்மளுக்கெல்லாம் வந்து அதாவது ஆதிக்கு இந்த மாதிரிக்கு தீங்கு பண்ணுறதுக்காக யார் தான் இப்படிலாம் பண்ணுறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டு இருக்கவும் பாரதி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அது ஆதிக்கு வச்சது இல்லம்மா எனக்கு வச்சதாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. ஆனா இந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், சொன்னாக்கி நீங்க ரொம்பவே பயந்துடுவீங்க, மித்ரா ஒண்ணு என்ன பண்ணுன்னு சொல்லி எனக்கே தெரியும் அப்படின்னு பாரதி தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது?